அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நாட்டு பசு மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அறந்தாங்கி பக்கத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர் பெத்து அவங்ககிட்ட இந்த மாடு இருக்குது. மாடு கன்று ஈனி வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது. மாடும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. ஒரு நாள் பால் அளவாக ரெண்டரை லிட்டரு கன்றுக்கு போக எதிர்பார்க்கலாம். மாடு தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். கன்று வந்து மிக அழகான சுழி சுத்தமான நல்ல திமிழ் அமைப்புடன் கிடந்த அழகிய பால் வெள்ளை கன்று. கன்று வளர்க்கணும் பிரியப்படுறவங்க இந்த கன்று வாங்கி நம்ம வளர்க்கலாம். மாடோடு சேர்த்து வளர்க்கலாம். பாலோட சேர்த்து மாடு விற்பனைக்கு வந்திருக்கு, வாங்கிக்கலாம். நன்றி.